Hello friends, welcome to my channel. Johan நார்த்தோட special எபிசோடோட episode ஒன்று நான் முன்னாடியே போட்டிருக்கணும். பட் கொஞ்சம் த்ரோட் பெயின், என்னால் பேச முடியல. அப்படி நான் பேசி பார்த்தேன், பட் வாய்ஸ் அவ்வளோவா நல்லா இல்லை, எனக்கே பிடிக்கல. அதனால் ரெண்டு டைம் பேசி பேசி டெலீட் பண்ணிட்டேன். இப்போ தேர்ட் டைம் பேசிட்டு போடுறேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இல்லைனாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம ஜோஹனை தான் காட்டுறாங்க. காலேஜ் போகிறக்காக ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இருக்கான். எப்பயும் போல் ரொம்ப க்யூட்டாக குளிச்சுட்டு அவனுக்கான திங்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு பர்ஃப்யூம் எல்லாம் போட்டுட்டு கண்ணாடியில் அவனை பார்க்குறான். அவனை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கான். அதுக்கப்புறம் நார்த்துக்கிட்ட வரான். நார்த்து நல்லா தூங்கிட்டு இருக்க, நார்த் எனக்கு கிளாஸ் இருக்குது நான் கிளம்புறேன்னு சொல்ல அவன் அப்படியே ஜாலியாக தூங்கிட்டு இருக்கான். உனக்கு இன்னைக்கு கிளாஸ் இல்லையான்னு சொல்லி கேட்க அவன் அதுக்கு ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்துலேயே இருக்கான். கண்ணை திறந்து கூட பார்க்கல. சரி பார்த்து போங்க ஜோஹன்னு மட்டும் சொல்கிறான். சரி ஓகேன்னு அப்படியே க்யூட்டாக அவன் கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணிட்டு அப்புறம் அங்கேருந்து ஜோஹனும் கிளம்பியாச்சு. அவன் போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நார்த் எந்திரிக்கிறான். அப்பயும் பாதி தூக்கத்தில் இருக்கான். அப்போ தான் புரியுது, ஓ ஜோஹன் என்கிட்ட கிளாஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு தானே போனாங்கன்னு. சரி ஓகே போகட்டும்னு சொல்லி அப்படியே மறுபடியும் படுக்கிறான். அப்புறம் எந்திரிக்கிறான். சரி இருக்கிற ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கலான்னு இப்போலாம் வீட்டு வேலையில இவன் தான் பார்ப்பான் போல். ஸோ அங்கே இருக்க பெட்ஷீட்லாம் மடித்து வைக்கிறது, வீட்டில் இருக்க சின்ன சின்ன ஒர்க் எல்லாத்தையுமே அவன் தான் பார்த்துக்கிறான். க்ளீனிங் ஒர்க்கு, துவைக்கிறது, அவன் பண்ணுற எல்லாமே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ஒன்று ஒன்றும் அப்படியே அந்த வாஸ்டப்பில் உட்காந்து துவைச்சான். அதுக்கப்புறம் அதை அயன் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, குக்கிங்னு ஒன்று ஒன்றும் பண்ணிகிட்ருக்கான். அவன் பண்ணுற எல்லா மூமெண்ட்டுமே அப்படியே சூப்பராக இருக்குது. பட் சாப்பிடாம ஜோஹன் போயிட்டாங்க, காஃபி மட்டும் குடிச்சிட்டு போயிருக்காங்கன்னு பார்த்துட்டு டென்ஷன் ஆகிடுச்சு. எப்பயுமே காஃபி தானா அப்படிங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது அவனுக்கு. அப்புறம் சரி ஓகே ஜோஹன் வரக்குள்ளே நைட்டு டின்னர் ரெடி பண்ணணுன்னு க்யூட்டாக ஒரு டின்னரும் ரெடி பண்ணிவிட்டு அதை ஃபோட்டோ வேறு எடுக்கிறான். ஃபோட்டோ எடுத்து ஜோஹனுக்கே அனுப்பிட்டான். சீக்கிரமாக வாங்க, டின்னர் உங்களுக்காக வெயிட் பண்ணுதுன்னு. சாரி நான் லேட்டாக தான் வருவேன் நைட்டு, நீ சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் வந்து மெசேஜ் பண்ணிட்டான். அதை பார்க்கும்போது நார்த்துக்கு அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. இவனுக்காக ஒன்று ஒன்று நான் பார்த்து பார்த்து பண்ணால் கடைசியில் அவன் இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் கவுச்லேயே அப்படியே படுத்து தூங்கிட்டே இருக்கான். அதை பார்த்தோன்னே ஜோஹனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இவனை உள்ளே போய் தூங்குடான்னு சொன்னால் இவன் தூங்காமல் கவுச்லேயே உட்காந்துருக்கானேன்னு. ஏய் நார்த் எந்திரி எந்திரின்னு சொல்லி ஜோஹன் எழுப்ப அப்போ தான் கண்ணை திறந்து பார்க்குறான். வந்துட்டீங்களா அப்படின்னு பார்க்க, நான் உங்ககிட்ட வெயிட் பண்ண வேணான்னு சொன்னேன்ல, எதுக்காக எனக்காக வெயிட் பண்ண அப்படின்னு சொல்ல, என்னால் தனியாலாம் தூங்க முடியாது, நீங்கள் பக்கத்தில் இருந்தால் தான் என்னால் தூங்க முடியும், அதனால தான் நான் தூங்குறேன் இங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதை பார்த்தோன்னே அப்படியே ஜோஹனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி வான்னு சொல்லி அவனை அப்படியே க்யூட்டாக அழகாக தூக்கிட்டு போகிறான். போகலாமா, எங்கே போகலாம், பெட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஹன் அவனை தூக்கிட்டு போகிறான். அதுக்கப்புறம் மார்னிங்கே சீக்கிரமாக எழுந்திரிச்சு கடகடன்னு ஜோஹனுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வைக்க அவன் ரெடி ஆகிட்டு வரான். எங்கே போகிறீங்க, கிளாஸ் இல்லை லேட்டாக தான் போவேன்னு சொன்னீங்க. அப்படி தான் சொன்னேன், தெரியாமல் சொல்லிட்டேன். ஹில் இப்போ தான் ஃபோன் பண்ணான், ஃபோன் பண்ணி கிளாஸ் இருக்குது சீக்கிரம் வான்னு சொல்லிட்டான். சரி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன்னு சொல்ல, உங்களுக்காக தான் குக் பண்ணேன், சாப்பிட்டு போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்புறம் பார்த்துக்கிறேன் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வேகமாக அவனும் அந்த பக்கம் போகிறான். பட் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது நார்த்துக்கு, செஞ்சதெல்லாம் சாப்பிடாம போகிறானேன்னு. ஓடி வந்து கன்னத்தில் மட்டும் கிஸ் பண்ணிட்டு போக, ப்ளீஸ் என்னோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். பட் அதுக்குள்ளே ஜோஹன் அந்த பக்கம் போயிட்டான்.
அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி இன்றைக்கும் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்லையேன்னு, சரி ஓகே நைட்டாவது வருவானேன்னு அவனுக்காக வெயிட் பண்ணிவிட்டு கவுச்லேயே பழையபடி தூங்கிட்டான். ஜோஹன் வந்துட்டான். என் நார்த் எந்திரி எந்திரின்னு எழுப்ப அவன் நல்லா அப்படியே தூங்கிட்டு இருக்கான். கை வேற வச்சு கை அப்படியே சாஞ்சிட்டு படுத்துட்டான். என் நார்த் எந்திரி எந்திரின்னு சொல்ல ஒரு வழியாக அவனும் கண்ணை திறந்து பார்க்குறான். நானே உன்னை தூக்கிட்டு போட்டா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை வேணாம் நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போகிறான். ஆனால் ஒரு மாதிரி இருக்குது ஜோஹனுக்கு. நேற்று நான் தானே தூக்கிட்டு போனேன், இன்னைக்கு என்ன அவன் அப்செட் ஆகிட்டானா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அப்படியே போயிட்டான் அவனும். இவனுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்குது. அப்படியே இவனை ஃபாலோ பண்ணிட்டு போக நல்லா தூங்கிட்டு இருக்கான் நார்த்து பெட்லேருந்து அப்படியே கையை போடலான்னு பார்த்தா பக்கத்தில் ஜோஹனை காணும். தேடி தேடி பார்க்குறான், எங்கடா அவரை காணும் அப்படிங்கிற மாதிரி எழுந்து வந்து பார்த்தா இங்கே நம்ம சார் உட்காந்து பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? என் கூட வந்து படுக்கிறேன்னு சொன்னீங்க. கொஞ்சம் ஒர்க் இருந்தது, சரி ஓகே முடிச்சுக்கலான்னு வந்தேன். நீ ஏன் வெளியே வந்த? ஒன்றும் இல்லை, தூக்கத்தில் உங்களை பார்த்தனா பக்கத்தில் இல்லை, ஸோ அதனால தான். நான் சொன்னால் கேட்கவே மாட்டிங்களா? சாப்பிட்றதில்ல, சரியாக தூங்குறதில்ல, ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்குது ஜோஹனுக்கு. ஏன் இவ்வளோ ஒர்க் பண்ணணும்னு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். ஒரு வேளை கடன் ஏதாவது இருக்கா உங்களுக்குன்னு சொல்ல, அதுவா நான் ஆமான்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ? எனது கடனா? எவ்வளோ கடன் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணுறான். ஒரு வேளை பில்லியன் கணக்கில் கொடுக்குற மாதிரி இருந்தால், பில்லியனா என்ன சொல்கிறீங்க? பேசாமல் என்னோட கிட்னி வித்தரலாமா? ரெண்டு கிட்னி வித்தரலாம், எட்டு மில்லியன் பணம் கிடைக்கும். அதுக்கும் மேலே பணம் வேணும்னா என்ன பண்ணலாம்? ஒன்றும் புரியலையே, எப்படி பே பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. ஒரு வேளை நம்ம எங்கேயாவது வேறு கண்ட்ரிக்கு ஓடி போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல நார்த்து சொல்கிறதெல்லாம் கேட்டு ஜோகன் சிரிச்சிட்டே இருக்கான். பட் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியான்னு சொல்லி கேட்க, நான் ம் நான் ஹெல்ப் பண்ணுவேன், பட் நான் தான் என்னோடய லங்ஸை விற்கிறேன்னு சொல்லிட்டேன், வேறு என்ன பண்ண முடியும்? வேறு என்ன பண்ணி பணம் கொடுப்பேன்? ஏதாவது யோசிக்கலாமா? விடுங்க, பேசாமல் இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிருங்க, நானும் என்னோடய படிப்பெல்லாம் முடிச்சுட்டு நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன். ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடச்சிதுன்னா நான் உங்களை பத்திரமா பார்த்துப்பேன், ஓகேவா? ஆனால் என்னோடய சம்பளம் வந்து அவ்வளோ நிறையெல்லாம் வராதே, கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதை வச்சு தான் நம்ம சாப்பிடணும், எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கணும். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஸோ அதுலேயே எல்லாமே பண்ணிக்கலாம். அப்புறம் வேணா ஒன்று பண்ணலாமா? முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணலாம், ஓகேவான்னு சொல்ல, அப்படியா? ம் நான் வந்து அவ்வளோ பிக்கி ஈட்டர்லாம் கிடையாது, எது வேணாலும் சாப்பிடுவேன், அதனால அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் கூட இருந்துருவேன் அப்படின்னு சொல்ல, பட் எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கே. என்ன கண்டிஷன்? நம்ம இந்த காண்டோ வித்தரலாம், உங்கள் காரை வித்தரலாம், சின்னதாக ஒரு காண்டோக்கு போயிடலாம். ஸோ நம்ம நமக்கு ஏற்றபடி சின்ன வீட்டில் ஒன்றா இருக்கலாம், சின்ன அப்பார்ட்மெண்ட் இருந்தால் கூட ஓகே அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். அதெல்லாம் கேட்க கேட்க சிரிப்பாக வருது. ஜோன் சிரிச்சிட்டே பார்த்துட்டே இருக்க, இந்த லைஃப் ஸ்டைலுக்கு வாழ பழகிக்கலான்னு சொல்ல, எப்படியாவது கடனை அடிக்கணும்ல, உங்கள் கடனை நீங்கள் சீக்கிரம் முடிச்சா தானே எல்லாமே நடக்கும். ஓ அப்படியா, சரி உனக்கு எவ்வளோ சேலரி வரும்? ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட வரும் அப்படின்னு சொல்ல, அவ்வளோதானா, என்னோட ஒரு பாதி நாளுக்கான எக்ஸ்பென்ஸு தான் அது அப்படின்னு சொல்ல, என்னது அப்படிலாம் செலவு பண்ணக்கூடாது, பார்த்து பார்த்து செலவு பண்ண வேண்டியது இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஓவராகவே பேசிகிட்டு இருக்கான் நார்த்து. இதெல்லாம் கேட்கும்போது சிரிப்பாக இருக்குது ஜோகனுக்கு. என்னடா இவன் சும்மா விளையாட்டுக்கு ஒன்று சொன்னால் கூட காமெடி பண்ணுறானேன்னு அப்படியே க்யூட்டாக அவன் கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, அவனை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கான். I love you அப்படின்னு சொல்லி நார்த்தை பார்த்து ஜோஹன் சொல்ல அப்புறம் இவனும் சிரிச்சுட்டே பார்க்குறான். எனக்கு தூக்கம் வருது, நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்க ம் போகலாம், அப்புறம் என்னை படுக்க வச்சுட்டு குடுகுடுன்னு மறுபடியும் ஓடி வந்துடாதீங்க சரியா, இந்த ஒர்க்கெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ப்ளீஸ் வந்து தூங்குங்க, நீங்கள் இல்லைன்னா உண்மையாக எனக்கு தூக்கமே வராது, பக்கத்தில் இருந்தால் தான் எனக்கு தூக்கம் வரும்னு சொல்ல சரி ஓகே போகலாம் வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போகிறாங்க. அப்புறம் காலையில் எந்திரிச்சு பார்த்தா அங்கே ஜோஹனை காணும். நார்த்து சுற்றி சுற்றி பார்க்குறேன் எங்கடா போனான் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பார்த்தா ஒரு ஸ்டிக்கி நோட்டு, இன்றைக்கி எனக்கு ஒர்க் இருக்குது அதனால போயிட்டேன், நைட் எனக்காக நீ வெயிட் பண்ணாத, சரியா நீ சாப்பிட்டு தூங்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை பார்க்கவே இவனுக்கு இன்னும் டென்ஷனாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் இதே வேலையாகவே இருக்கானே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நைட்டு பிஸி எது ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. ஜோஹன் வரான். என்னாச்சு இன்னும் தூங்கலையா நீன்னு சொல்லி கேட்க அவன் கேம் விளையாண்டுட்டு ஃபோனை பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கான். அவனை ஹக் பண்ணலான்னு சொல்லி ஜோஹன் பக்கத்தில் போக டக்குன்னு நார்த் தள்ளி போய் உட்காரான். எதுவுமே அவன்கிட்ட பேசாமல் இவன் அமைதியாக இருக்கான். மறுபடியும் அவன் க்ளோஸாக போய் உட்காரான். என்னாச்சு என் மேலே கோமா இருக்கியான்னு ஹக் பண்ணலான்னு போக அந்த கவுச்சிலேருந்து பக்கத்தில் எஞ்சி போய் உட்காந்துட்டான். ரொம்பவே தள்ளி போய் உட்காந்துட்டான். ஜோஹனுக்கு புரியுது அவன் கோவமா இருக்கான்னு. ஏன் நார்த் என்னாச்சு என்ன சொல்லுங்க, ஒன்றும் இல்லை என்னாச்சு உனக்குன்னு சொல்லி கேட்க வேகமாக எஞ்சி அந்த பக்கம் போகிறான். ஏய் எங்கடா போகிறங்கிற மாதிரி அவன் பின்னாடியே வர டைனிங் டேபிளில் போய் சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறான். ஜோகன் அப்படியே அமைதின்னு சாப்பாட்டுக்கு முன்னாடி உட்காந்து பார்த்துட்டே இருக்கான். இவன் கோவமா இருக்காங்கிறது தெரியுது. கையை தொடலான்னு போக டக்குன்னு கையை அந்த பக்கம் எடுத்துட்டான். என்ன பண்ணுறதுனே புரியல ஜோகனுக்கு, ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. பட் நார்த் அவன் மூஞ்சியை கூட பார்க்காம இந்த பக்கம் முகத்தை திருப்பியே உட்காந்துருக்கான். சாப்பிடுன்னு சொல்கிறான்னு புரியுது. நீ என் மேலே கோவமா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு எந்த பதிலும் சொல்லலை. நார்த் அப்படியே அமைதியாகவே இருக்கா. அவனுக்கு புரிஞ்சிருச்சு என் மேலே கோவமா இருக்கான்னு. ஒரு வழியாக டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டான். சாப்பிட்ட பிளேட் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நார்த்தே அந்த பக்கம் வச்சுட்டான். ஜோகனுக்கு அப்பயும் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. ஏய் எங்கடா போற, பேசுடா, நார்த்து நில்லு அப்படின்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி பேசலான்னு ட்ரை பண்ண அவன் எதுவுமே பேசல. பேபி என்னாச்சு பேபி அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கும் எதுவுமே சொல்லலை. இவன் ரொமான்டிக்காக பேசினா அவன் கொஞ்சம் மாறிடுவான்னு ட்ரை பண்ணுறான். பட் அதுவும் அவன் மாறல. I'm sorry, நான் தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு புரியுதுன்னு சொல்லிட்டு கணத்துல கிஸ் பண்ணலான்னு போக அதுக்கு எந்த பதிலும் பேசாம நார்த் அப்படியே அந்த பக்கம் போகிறான். இவனுக்கு அப்செட்டாக இருக்கு. ஏ நார்த் நில்லு நில்லுன்னு சொல்லி பக்கத்தில் போக என் மேலே கோமா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு எதுவுமே பேசாமல் பெட்டில் உட்காந்துருக்கான். உனக்கு என்ன அடிக்கணும்னா கூட அடிச்சுக்கூடா ப்ளீஸ்டா அப்படிங்கிற மாதிரி கை எடுக்க நான் எதுக்கு உங்களை அடிப்பேன், நான் ஒன்றும் உங்களை அடிக்கலாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கை அந்த பக்கம் எடுத்துட்டு நார்த் அப்படியே அப்செட்டாகவே உட்காந்துருக்கான். ஜோகனுக்கு புரியுது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? எப்பயுமே நீங்கள் ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க்கை தான் பார்க்குறீங்க. நீங்கள் ப்ராப்பராக சாப்பிட மாட்டேங்கிறீங்க, காஃபி மட்டும் குடிக்கிறீங்க, ஒரு நாள் நல்லா ரெஸ்ட் எடுக்க மாட்டேங்கிறீங்க, சரியாக தூங்க மாட்டேங்கிறீங்க, என் கூட வந்து படுக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் எந்திரிச்சு போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே இருந்தால் எப்படி? சொன்னால் புரியாதா? எனக்கு உங்களை நினச்சா கவலையாக இருக்குன்னு சொல்ல எனக்கு புரியுது, நீ என் மேலே அக்கறையாக இருக்கேன்னு புரியுது. பட் நான் இந்த அளவுக்கு ரியலாக ஹார்டாக ஒர்க் பண்ணுறது நமக்காக தான், அது உனக்கு புரியுதா இல்லையா?
தேவையே இல்லை. நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க எனக்கு புரியுது, அதுக்காக உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஃபுட்டு கூட குக் பண்ணால் காலையில் எழுந்துச்சி கிளம்பி போயிடுறீங்க, நைட்டு லேட்டாக தான் வருவேன்னு சொல்கிறீங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? எப்பயுமே ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நான் சொல்கிறது உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்கன்னு தான். எனக்கு புரியுது, இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் ரொம்ப ஒர்க் பண்ணுவீங்க, ஹார்ட் ஒர்க்கர் தான், அது எல்லாமே ஓகே தான். பட் உங்களை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்ல ஜோகனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. பட் இது எல்லாமே நமக்காக தாண்டா பண்ணுறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, ஒரு பெட்டரான லைஃப் வேணும்ல, அதுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு ஐம் சாரின்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்குது. எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்கான் நார்த்து. நான் என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன், ப்ளீஸ் என் மேலே கோவப்படாதடா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் ஷோல்டரில் ஹக் பண்ண மாதிரி படுத்துக்கிறான். பட் அப்பயும் சாருக்கு கோவம்லாம் போகலை, அப்படியே உம்முனே உட்காந்துருக்கான். முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்க அப்படியே அவனை பார்த்து டென்ஷன் ஆயிடுச்சு. இந்த டைம் அவங்க மேலே இருக்கிறது சீரியஸான ஒரு கோவம். சாரி என்னால் முடியாதுன்னு சொல்ல, ஏ நார்த் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோடா, இதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்க மாட்டேன்டா, என் மேலே கோவப்படாதடா கோவப்படாதடா அவன் கையை எடுத்து அப்படியே கன்னத்தில் வச்சுக்கிறான் ஜோகன். அப்போ கூட நார்த்துக்கு கோவம்லாம் போகலை, அப்படியே அமைதியாகவே இருக்கான். ஏ ப்ளீஸ்டா புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, இந்த மாதிரி பண்ணுறத முதல்ல நிறுத்துங்க, இதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லி டக்குன்னு கையை எடுத்துட்டு எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லி போய் அப்படியே படுத்துட்டான். டேய் இருடா படுக்காத படுக்காதங்கிற மாதிரி ஜோகன் அவனை ஃபாலோ பண்ணிட்டு போக, முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க அதுக்கப்புறம் தான் சொல்லி அந்த பொம்மையை தூக்கி டக்குன்னு அந்த பக்கம் வைக்க, சரி ஓகே போய் குளிக்கலான்னு சொல்லி போய் குளிச்சுட்டு வரான். இங்கே பார்த்தா நார்த்து தூங்கிட்டான். நார்த்து மேலே கையை போட்டுட்டு பக்கத்தில் க்ளோஸாக போய் படுக்கலான்னு போக அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது நார்த்துக்கு. முதல்ல கையிடுங்க, நான் தான் உங்கள் மேலே கோவமா இருக்கேன்னு தெரியுதுல, எதுக்கு என் மேலே கை போடுறீங்க, இன்னும் கோவம்லாம் போகலை, அந்த பக்கம் போங்கன்னு சொல்ல, நீ தானே சொன்ன நான் இல்லாமல் தூங்க முடியாதுன்னு, ஸோ அதனால நான் உன் பக்கத்துலேயே இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, எனக்கு தூக்கம் வருது ப்ளீஸ் தூங்க விடுங்க, நீங்கள் ஒர்க் இருந்தால் போய் ஒர்க் பண்ணுங்க, நான் அப்படியே பழகிட்டேன், நீங்கள் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நான் தனியாக தானே தூங்கினேன், இப்போ எனக்கு அது பழகிடுச்சு, ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு பொம்மையை ஹக் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பக்கம் படுத்துட்டான். எப்படியாவது அவனை க்ளோஸாக பக்கத்தில் போய் டிஸ்ட்ராக்ட் பண்ணலான்னு சொல்லி ஜோஹன் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். பட் நார்த்துக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தீங்க, நான் எஞ்சி போய் கவுச்சில் படுத்துப்பேன்னு சொல்ல, ஐயோ வேணாப்பா வேணாப்பா நீங்கே படுத்துக்கப்பா, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜோஹன் அமைதியாக படுத்துக்கிட்டான். நார்த்தும் அப்படியே படுத்து தூங்கிட்டான். அடுத்த மார்னிங் தான் காட்டுறாங்க. மார்னிங் ஃபர்ஸ்ட் நார்த்து தான் எந்திரிச்சான் போல. உட்காந்து எப்பயும் போல கேம் விளையாண்டுட்டு இருக்க ஜோகன் அவன் பின்னாடி அவனை ஃபாலோ பண்ணிட்டு பக்கத்தில் போய் கிஸ் பண்ணலான்னு போக டக்குன்னு அந்த பக்கம் நார்த்து நகர்ந்துட்டான். என்னடா இன்னும் கோவமா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி ஜோஹனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவனை பார்த்துட்டே இருக்கான். இன்னும் என் மேல நீ கோவமா தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் இன்னும் நான் கோவமா தான் இருக்கேன், போங்க உங்களுக்கு அங்கே சாப்பாடு இருக்கு, போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கான். என் நார்த் என்னடா அப்படிங்கிற மாதிரி அவனை கூப்பிட்டா அவன் எதுவுமே பேசல. ஏன்டா இப்படி இருக்க, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ, அட்லீஸ்ட் பழையபடி நல்லா பேசுடா என்கிட்ட அப்படின்னு சொல்ல, அதுக்கு எதுவுமே பேசாம சாரி என்னால் முடியாது, நான் இப்படி தான் இருப்பேன், என்னால் இப்படி தான் இருக்க முடியும், நான் வேணும்னு தான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அது கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குது ஜோகனுக்கு, என்னடா இவன் இப்படி பேசுகிறான்னு. நீங்கள் சாப்பிட்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா கிளம்புங்க, உங்களுக்கு டைம் ஆயிடும்ல அப்படின்னு சொல்ல அவனுக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. அவனை பார்த்துட்டு நேராக உட்காரான். ஏ நார்த் இங்கே பாரு என்ன அப்படின்னு சொல்ல, எதுவுமே பேசல. எப்போ உன் கோவம் போகும் சொல்லு? நேற்று நைட் நான் சரியாக தூங்கவே இல்லை தெரியுமா? எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. உன் பக்கத்துலேயே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். பட் என்ன பண்ணுறது, நீ என்கிட்ட இவ்வளோ குரூவலாக நடந்துக்கிறேன்னு எனக்கு தெரியல. ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கன்னு சொல்ல, இந்த டைம் நான் கரெக்டாக தான் இருக்கேன், நான் கரெக்டாக தான் என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் எனக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும்னு தோணுது. நீங்கள் எப்பயுமே இதை மறக்காமல் இருந்தீங்கன்னா அதுவே போகுது அப்படின்னு சொல்ல, டே டே ஓகேடா, நீ சொல்கிற மாதிரியே நான் இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி இருந்தேன்ல, அப்படிலாம் இருக்க மாட்டேன். என்னை மன்னிச்சிக்கோ ப்ளீஸ் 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 ப்ளீஸ், உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் நார்த், புரிஞ்சுக்கூடான்னு சொல்லிட்டு அப்படியே அவனை ஹக் பண்ணுறான். பட் அப்போ கூட நார்த் எதுவுமே பேசல, அமைதியாகவே இருக்கான். இப்போதைக்கு எதுவும் முடியாது, நீங்கள் கிளம்புங்க, ஒர்க் இருக்குல்ல உங்களுக்குன்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி அப்படியே தள்ளி விட, சரி ஒரு ஹக்காவது பண்ணு, அப்போ தான் என்னால் போய் ஒர்க் பண்ண முடியும்னு சொல்ல, அதெல்லாம் ஹக்கெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி தலையாட்டிட்டு இவன் பாட்டுக்கு கேம் விளையாண்டுட்டு இருக்கான். ஜோஹனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சரி நான் கிளம்பட்டா? ம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு கேமை விளையாண்டுட்டு இருக்கான். உண்மையாகவே நான் போகிறேன்டா போங்கங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க அப்படியே தள்ளி போய் நிற்கிறான். லேட் ஆயிர போகுது, சீக்கிரம் கிளம்புங்கன்னு சொல்ல ஓடி வந்து டக்குன்னு ஜோகன் அப்படியே நார்த்தோட கன்னத்தில் ஒரு கிஸ் பண்ணிட்டு, சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன், சீக்கிரம் வந்துடுறேன் சரியா, ஏதாவது வேணும்னா கால் பண்ணு ஓகேன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவன் அமைதியாக இருக்கா, எதுவுமே சரியாக பேசல. பட் ஜோகனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அந்த பக்கம் போனதுக்கப்புறம் நார்த் எட்டி எட்டி பார்க்குறான், ஒரு வழியாக போயிட்டானா அப்படிங்கிற மாதிரி, அப்பாடா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி உட்காந்துருக்கான். அதுக்கப்புறம் ஜோகன் தான் காரில் வந்துட்டே இருக்கான். சிக்னல் வரைக்கும் வந்துட்டான். அதுக்கப்புறம் அவனால் முடியல, நார்த்து கோவமாக இருக்கான்னு அப்படியே காரை திருப்பிட்டு சார் அவனோட காண்டோக்கே வந்தாச்சு. எப்படியாவது அவனை கரெக்ட் பண்ணுங்கிற மாதிரி காண்டோ கிட்ட வந்துட்டான். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறான். அப்பா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்னடா ஜீன் உங்கள் மேலே கோவமாக இருந்தா அவங்கள கன்வின்ஸ் பண்ண என்னப்பா பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்க, டே உன் அம்மா அப்பப்போ கோவப்படுவாடா, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்தா அப்படியே கன்வின்ஸ் ஆயிடுவா. அதுவும் கன்வின்ஸ் ஆகலைன்னா டே அதுக்கு தாண்டா கன்வின்ஸ் ஆவான், அவள் பார்க்குற எல்லாமே அவள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து வச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறம் அவள் கன்வின்ஸ் ஆகி எப்பயும் போல் நார்மல் ஆயிரும்னு சொல்ல, ஓ ஓகே அப்போ இது ஒர்க் அவுட் ஆகும்ல அப்படின்னு சொல்லி கேட்க, இப்படி தாண்டா இத்தனை வருஷமாக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குன்னு அப்பா சொல்கிறாரு. அது கேட்கும்போது ஜோஹனுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இருபது வருஷமாக இதே டெக்னிக்கில் தான் என் அப்பா ஃபாலோ பண்ணுறாரு. சரி ஓகே நம்மளும் இதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி எப்படியாவது அவனை சரி பண்ணலான்னு பார்க்க, இங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு கேம் விளையாண்டுட்டு சிரிச்சிட்டு உட்காந்துருக்கான் ஜோ நார்த்து. ஜோஹன் வேக வேகமாக வரான். என் நார்த் முதல்ல என்கிட்ட பேசு, கொஞ்சம் அர்ஜென்ட்னு சொல்ல, என்ன அர்ஜென்ட்டு? ஜீன் இப்போ தான் ஃபோன் பண்ணி முக்கியமான வேலை வர சொன்னாங்க, என் கூட நீயும் வான்னு சொல்ல, என்ன என்ன அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லி கேட்க, முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சீக்கிரம் வா, உனக்கு அதை வெயிட் பண்ணிட்டுருக்கேன்னு ஜோஹன் சொல்ல, இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக நார்த்து போயிட்டான். ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து பார்த்தா ரெண்டு பேரும் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு வராங்க. இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க? ஜீன் ஏதோ அர்ஜென்ட்னு வர சொன்னாங்கன்னு சொன்னீங்க. ஆமாம் ஆமாம் அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம் வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகிறான். ஒன்றும் புரியல என்னன்னு சொல்லி கேட்க, அங்கே இருக்கிற ட்ரெஸ் பார்க்கறது எல்லாத்தையும் இது வாங்கி கொடு அது வாங்குறேன்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டே இருக்கான். ஒன்றுமே புரியல நார்த்துக்கு. இப்போ யாருக்கு ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி கேட்க, உனக்கு தான் ட்ரெஸ்ஸுன்னு சொல்ல, எனக்கா எனக்கு எதுக்கு ட்ரெஸ்ஸு? ஆமாம் உனக்கு தான் நான் வாங்கித்தரேன். என் அப்பா சொன்னார், அம்மா எப்போல்லாம் அம்மா மேலே கோ அப்பா மேலே கோவமா இருக்காங்களோ அம்மாவை கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு அவங்க என்னெல்லாம் பார்க்குறாங்களோ அது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துருவாராம். ஸோ அதே மாதிரி தான் உனக்கு தான் இந்த ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி ஒன்று ஒன்று எடுத்து காட்ட அவனுக்கு சுத்தமாக எதுவும் பிடிக்கல. இல்லை வேணாம் அப்படின்னு சொல்ல, சீக்கிரம் போ எல்லாத்தையும் போய் ட்ரை பார்த்துட்டு வான்னு சொல்ல அவனும் ஒன்று ஒன்று போட்டு காட்டுறான். எல்லாமே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்க மாதிரி இருக்கும். சரி எல்லாத்தையுமே பேக் பண்ணிடுங்கன்னு சொல்ல எல்லாத்தையுமே வா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான். இவன் என்னடா இப்படி இருக்காங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. டக்குன்னு இந்த பக்கம் திரும்பி ஏதாவது பார்த்தானா போதும், அதை கொடுங்க அதை கொடுங்கங்கிறான். இப்படி திரும்பினா இதை பார்த்தா இதை திரும்ப இதை வாங்குங்கிறான். திரும்புகிற இடமெல்லாம் இவன் பார்க்குற எல்லா பொருளுமே ஜோகன் இவனுக்காக வாங்கி தரேன்னு சொல்ல டென்ஷன் ஆயிடுச்சு. ஐயோ இவன் என்னடா இப்படி பண்ணுறான்னு, ப்ளீஸ் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஏய் உனக்கு பிடிச்சது நீ என்ன வேணாலும் பாரு, நீ பார்க்குற எல்லாத்தையுமே நான் உனக்கு வாங்கி தருவேன்னு சொல்ல இது நல்லா இல்லையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான். அப்புறம் அப்படியே பார்த்தா ஒரு பேக் இருக்குது. இந்த பேக் எவ்வளோ, இந்த பேக்கில் எல்லாத்தையுமே பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுங்கன்னு சொல்ல, அங்கே பாரு இதுக்கப்புறம் நான் எதுவுமே பார்க்கல, தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் இதெல்லாம் பண்ணால் நான் உங்கள் மேலே இருக்க கோவத்தை மறந்து உங்ககிட்ட பேசுவேன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை, அப்பா என்ன சொன்னார் தெரியுமா, அம்மா கோவமாக இருக்கும்போது அவங்க பார்க்குற எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராயிடுவாங்க, அதுக்கப்புறம் சரியாயிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதே தான் நான் ஃபாலோ பண்ணேன். நீ என் மேலே கோவமாக இருக்கையில கோவம் கொஞ்சமாவது போட்டுமே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான். அப்புறம் நார்த்து சொல்கிறான், இங்கே பாருங்கள் உங்கள் மேலே நான் கோவமாக தான் இருக்கேன், இல்லைன்னு சொல்லலை, பட் இந்த மாதிரி நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு நான் எதிர்பார்க்கல, இந்த மாதிரிலாம் வேணான்னு சொல்ல வேறு நான் என்ன பண்ண முடியும் சொல்லு, ஆல்ரெடி நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுட்டேன், நீ என்கிட்ட நைஸாகவும் சாஃப்டாகவும் நடந்துக்கவே மாட்டேங்கிற, ஸோ அட்லீஸ்ட் இப்படி பண்ணாவாதும் நீ சரியாவேன்னு தோணுது, இந்த ஒரே ஒரு வழி தான் எனக்கு தெரியும்னு சொல்ல நார்த்துக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. அப்படியே குனிஞ்சிட்டு ஏதோ அந்த பக்கம் பார்க்குறேன், அங்கே ஷூஸ் நிறையா இருக்குது போல். ஏ உனக்கு ஷூ வேணுமா, வா வா உனக்கு வேணுங்கிற ஷூ வாங்கலான்னு சொல்ல, இல்லை இல்லை என்கிட்ட ஷூ இருக்குது எனக்கு வேணாம் வேணான்னு சொல்ல அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு வரான். பார்க்குற ஷூ எல்லாத்தையும் இது வேணுமா அது வேணுமான்னு எல்லாத்தையும் காட்டுறான். எனக்கு ஷூ வேண்டான்னு அவன் சொல்கிறான், பட் அது கேட்கல. எல்லா ஷூமே அவன் வாங்கி கொடுத்துட்டான். ஆல்ரெடி பே பண்ணிட்டு வாங்கிட்டு வர போதுமா வேற என்ன பார்க்குறேன்னு சொல்ல டக்குன்னு அந்த பக்கம் திரும்பி வாட்சை பார்க்க இந்த வாட்சுன்னு சொல்ல இல்லை இல்லை நான் எதுவுமே பார்க்கலன்னு டக்குன்னு மூஞ்சியை முடிக்கிறான். இங்கே பாருங்க நான் எதுவுமே பார்க்கலன்னு சொல்ல வேறு ஏதாவது உனக்கு வேணுமா சொல்கிறா, என்ன வேணும்னு சொல்ல வாங்கி தரேன்னு சொல்ல எனக்கு எதுவுமே வேணாம், நான் உங்ககிட்ட சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்ல, சரி வேறு என்ன தான் பண்ணணும், நீ என் மேலே இருக்க கோவம் போகணுன்னா நான் உங்கள் மேலே இன்னும் கோவமாக தான் இருக்கேன். என் அப்பா சொன்னார் இருபது வருஷமாக எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி எல்லா திங்ஸும் வாங்கி கொடுத்து தான் கோவத்தை கரெக்ட் பண்ணுவாங்களாம். ஸோ உனக்கு அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, சரி வேறு என்ன வாங்கி கொடுத்தா சரியாவ பிஜோ, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே அந்த பக்கம் போகிறான். அவனை ஃபாலோ பண்ணிவிட்டு ஜோகனும் போகிறான். எப்போ தாண்டா உன் கோவம் போகுங்கிற மாதிரி வந்துட்டே இருக்க அங்கே நிறைய அந்த வெண்டிங் மிஷின்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்க அப்புறம் நம்ம ஒன்று பண்ணலாமா, நீங்கள் அந்த மிஷின்லேருந்து எனக்கு ஒரு டால் எடுத்து கொடுங்க, நீங்கள் எனக்கு ஒரு பொம்மை எடுத்து கொடுத்துட்டா உங்கள் மேலே இருக்க கோவம் போயிடும். உண்மையாவா? ம் ஆமாம். கம்ப்ளீட்டாக போயிடும்ல? ஆமாம், கம்ப்ளீட்டாக போயிடும். அப்போ எப்பயும் போல் பேசுவீல? எப்பயும் போல் பேசுவேன். ம் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்க, ஆனால் ஒன்று நான் சொல்கிறபடி நீங்கள் எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்கணும். ஒர்க் பண்ணும்போது ஓவராக ஒர்க் பண்ணக்கூடாது, ப்ராப்பராக ஃபுட்டு சாப்பிட்ணும், சும்மா காஃபியே குடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணிங்கன்னா தான் நான் ஒத்துப்பேன், இல்லைன்னா மறுபடியும் கோவம் வரும்னு சொல்ல நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி தரேன்னு சொல்லி பிங்கி ப்ராமிஸ் பண்ணுறான் ஜோகன். ம் ஓகே, அப்போ நீங்கள் அதில் பொம்மை எடுத்து கொடுத்தா எனக்கு கோவம் போயிடும். சரி இரு, நான் போய் உனக்கு பொம்மை எடுத்துகிட்டு வரேன்ட்டு போகிறான். ஸோ அந்த மிஷினை பார்க்க போனால் அங்கே இவனோட டக்ஸ் மாதிரியே தான் அங்கே நிறைய டக்ஸ் இருக்குது. ஆஹா, இங்கேயும் டக்கா? என்கிட்ட இருக்க சேம் அதே டக் இருக்க மாதிரி இருக்குது. சரி, உனக்கு கண்டிப்பாக டக் தான் வேணுமா? ஆமாம், எனக்கு இன்னொரு டக் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். சரி, எதுக்கு டக் கேட்குற? அது வேணும்னு தோணுது எனக்கு. ஃபர்ஸ்ட் நீங்கள் எனக்கு கிஃப்ட்டு கொடுத்த டக் வந்து நீங்கள் கொடுத்தப்ப நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் எனக்கு கொடுக்கும்போது இந்த டக் வந்து என்னோடய பாய் ஃப்ரெண்ட் எனக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால எனக்கு டக்கு தான் வேணும்னு சொல்ல, அவ்வளோதானே இரு டக்கு எடுத்துறேன்னு சொல்லிட்டு காயின் போட்டு ட்ரை பண்ணுறான். பட் அவன் ட்ரை பண்ணுறான், ஒன்றுமே எடுக்கவே முடியல. நார்த்தும் ட்ரை பண்ணுறான், அவனாலே எடுக்க முடியல. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிட்டே இருக்குது. சுத்தமாக ஜோஹனால் அதை எடுக்கவே முடியல. அவன் இருடா இன்னைக்கு காயின் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் வாங்கி எடுத்தே ஆவேன்னு சொல்லி காயின் போட்டு போட்டு ட்ரை பண்ணுறான். பட் ஒரு பொம்மை கூட அவனால் எடுக்க முடியல, மிஸ் ஆகிட்டே இருக்குது. அச்சோ மிஸ் ஆகிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. ரெண்டு பேருமே ட்ரை பண்ணுறாங்க, அவனால் எடுக்க முடியல. ஒரு டக்காவது எடுக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான், காயின் போட்டு முடியல. டைம் ஆகிட்டே இருக்குது, காயின் தான் வேஸ்ட் ஆகுது. இதுக்கும் மேலே விட்டால் சரியாக வராதுன்னு சரி போதும் டக்கு எடுத்தது, வாங்க போகலாம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது நான் எடுத்துகிட்டு தான் வருவேன்னு சொல்லி மறுபடியும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். வேண்டான்னு சொல்லி நார்த் எவ்வளோ சொல்கிறான், பட் அவன் விடுற மாதிரி தெரில. இல்லை நான் விட மாட்டேன், கண்டிப்பாக நான் எடுப்பேன்னு சொல்ல, இங்கே பாருங்கள் வேண்டாம் எனக்கு, நீங்கள் வாங்க முதல்ல அப்படின்னு சொல்ல, யாருமே உங்கள் அளவுக்கு என்னை லவ் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கே தெரிஞ்சிருச்சு, எனக்கு இப்போ பசிக்குது, ஸோ அதனால் இது வேணாம், போய் சாப்பிட்லாமான்னு சொல்ல, நீ போய் சாப்பிடு, பட் கண்டிப்பாக நான் இது எடுத்துகிட்டே தான் வருவேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். டென்ஷன் ஆகுது நார்த்துக்கு, இப்படியே விட்டால் சரியாக வராதுன்னு சொல்ல, ஜோஹன் ப்ளீஸ் எனக்கு பசிக்குது வாங்கன்னு சொல்ல, இல்லை இல்லை நான் அந்த டக்கு எடுக்காமல் வரமாட்டேன்னு சொல்ல, ஏ வாப்பா பசிக்குது பசிக்குதுன்னு சொல்ல, ஒரே ஒரு நிமிஷம் நார்த் ப்ளீஸ் ப்ளீஸ் ஆல்மோஸ்ட் எடுத்துட்டேன்னு சொல்ல, எல்லா பேக்கிங் கையில் எடுத்துகிட்டு வேகமாக அந்த பக்கம் அவனை இழுத்துட்டு போக, இந்த மிஷின் எவ்வளோன்னு சொல்லுங்கப்பா, இந்த மிஷினே நான் வாங்கிறேன்னு சொல்லி கத்திட்டே அப்படியே போகிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிருக்காங்க. அப்பையும் டென்ஷனாக இருக்குது, ஜோஹன்னால இருக்கவே முடியல. நான் மறுபடியும் போய் ட்ரை பண்ணிட்டா, ஏ ஜோஹன் ப்ளீஸ் உட்காருங்க, முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்கான் நார்த்து. அவனுக்கு டென்ஷனாக இருக்குது, எப்படினாலும் அந்த டக்கை எடுத்தே ஆகணுங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்க, இந்தான சாப்பாடு ஊட்டி விட அப்புறம் ரெண்டு பேரும் கொஞ்சம் கேஷுவல் ஆகிட்டாங்க. அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்க இந்தானு மாற்றி மாற்றி ஊட்டி விட்டுக்கிறானுங்க. ஒரு வழியாக ரெண்டு பேரோட கோவம் சரியாயிடுச்சு போல இருக்கு. இப்போதான் நார்த்து கொஞ்சம் கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறான். அப்புறம் அப்படியே ஃபுட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே அந்த மாலில் அப்படியே வந்துட்டே இருக்காங்க.
உண்மையாகவே இதெல்லாம் எனக்கு எதுக்கு, உனக்கு இதெல்லாம் வேணும்ல, இருக்கட்டும், பட்டு எனக்கு இது வேணாம், ரொம்ப thanks எனக்காக இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்களா அதுக்காக. சரி ஓகே, உனக்கு பிடிச்ச எது வேணாலும் நான் வாங்கி தருவேன், வேறு ஏதாவது வேணுமா? அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, பேசாமல் இருங்கன்னு சொல்ல, பட் நான் உனக்கு இன்னொன்று வாங்கி தரணும்னு ஆசைப்பட்றேன் வா அப்படின்னு சொல்ல, இன்னொன்று நான் என்னது, அதை கண்டிப்பாக நீ எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பவர் மால் வராங்க. அங்கே நிறைய கம்ப்யூட்டர்ஸ்லாம் இருக்குது, கேமிங் கம்ப்யூட்டர்ஸு. எனக்கு இதெல்லாம் எதுவும் வேணாம், என்னோடய கம்ப்யூட்டர் நல்லா தான் ஒர்க் ஆகுது, அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி ஜோஹன் பார்த்து நார்த்து சொல்கிறான். நீ அடிக்கடி அது ஓவர் ஹீட் ஆகுது ஹேங் ஆகுதுன்னு சொன்னீல, ஸோ அதுக்காக அது எப்போவாவதும் தான், அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்ல, சரி ஓகே அப்போ கொஞ்சம் பார்ப்போம், உனக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா சொல்லுன்னு சொல்லி புதுசாக வந்த கேமிங் பற்றி எல்லாம் அப்படியே நார்த்துக்கிட்ட ஜோஹன் சொல்ல சொல்ல நார்த்தோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. அவனுக்கு தான் கேம்னா ரொம்ப பிடிக்குமே, கண்ணெல்லாம் அப்படியே உருட்டி உருட்டி பார்க்குறான். நீ என்ன நினைக்கிற, நான் சொல்கிறத பற்றி உனக்கு புரியுதா, வேணா ஒரு லுக்கு சும்மா பார்த்துட்டு மட்டும் வரலாமா அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறனால போய் பார்த்துட்டு வந்துடலாம், ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் வாங்கலாம் வேணாம், பார்த்தா போதும்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வரான். ஸோ அப்படியே ரெண்டு பேரும் வந்துட்டுருக்காங்க. ஸோ அங்கே இருக்க அந்த கேமிங் பற்றிலாம் அந்த கம்ப்யூட்டர் பற்றிலாம் பார்க்கும்போது இன்னும் ஹாப்பி ஆயிடுச்சு நார்த்துக்கு. ஸோ அங்கே இருக்க அந்த ஷாப் கீப்பர் கிட்ட போய் கேட்குறான் அந்த கம்ப்யூட்டரை பற்றி. ஸோ அவர் கொஞ்சம் விலை அதிகமாக சொல்லுவார் போல், ஐயோ இவ்வளோ காசா அப்படிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. ஸோ இவன் யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் இப்போ இருக்க கம்ப்யூட்டருக்கு நிறைய டெவலப்மெண்ட் இருக்குது. ஸோ அதை பற்றியெல்லாம் அவங்க சொல்ல இவ்வளோ காசு கொடுத்து வேணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு வேண்டாம் இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குங்கிற மாதிரி ஜோஹன் கிட்ட சொல்ல, நீ ஏன் அப்படி சொல்கிற, வா நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் போய் பார்க்குறாங்க. அது ரேட் அதிகமாக தான் இருக்குது, பட் ஜோஹன் வந்து உனக்காக நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறான். வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது நார்த்துக்கு. உன் கம்ப்யூட்டர் தான் கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்குல்ல, கொஞ்சம் தானே இருந்தாலும் பரவாயில்ல, ஆமாம்ல என்னோடய கம்ப்யூட்டர் ஃபால்ட்டாக தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு அதை விடவும் மனசில்ல, ஏற்றுக்கவும் மனசில்ல, ரெண்டு அர்த்தமாக இருக்கான். அதுக்கப்புறம் ஃபைனலி ஜோஹன் அவனுக்கு பிடிச்சது கம்ப்யூட்டர் கேமிங் தான். ஸோ அதனால் அதையும் வாங்கி கொடுத்துட்டான். வா எனக்கா எனக்கான்னு சொல்லி அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஜோதிகா மாதிரி இது எனக்கா இது எனக்கா நான் கம்ப்யூட்டர் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்னு சொல்லி அந்த ரெசிப்டை கையில் வச்சுட்டு அந்த மால் ஃபுல்லாக குதிச்சுக்கிட்டே வரான். அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாச்சு. ஜோஹன் அப்படியே ஹக் பண்ணிட்டு நாத்தை பார்த்து சொல்கிறான், இன்னைக்கு ஃபுல்லாக உன்னை கிஸ் பண்ணாமே இருக்கேன், என்னால் இருக்கவே முடியலன்னு சொல்ல, எனக்கும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கேன். பட் உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் கிடையாது, ஆனால் நீங்கள் சொன்னதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும், நல்ல பையனாக நடந்துக்கணும் ஓகேவான்னு சொல்லி கேட்க, ம் கண்டிப்பாக நீ சொல்கிறபடியே நான் நடந்துக்கிறேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே அந்த ரெசிப்டை பார்த்துட்டு ஐயோ புது கம்ப்யூட்டர் புது கம்ப்யூட்டர்னு சொல்லி அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே நார்த்தை ஹக் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ஜோகனை பார்த்து கேட்க, சும்மா உன்னை ஹக் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, சரி ஓகே நான் குளிக்கணும் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்ல, டேய் குளிக்க போறியா, இருடா நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு வேகமாக நார்த்து போக மேலேயே ஜாக்கெட்டை கழட்டிட்டு குடுகுடுன்னு அப்படியே ஓடி போகிறான் ஜோகன். ஸோ ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிக்கலான்னு சொன்ன மாதிரி பாத் டப் சீன். இந்த சீனை ப்ரமோவில் ஒரு டைம் பார்த்தப்ப எப்படா வரும்னு சொல்லி எபிசோட் ஃபுல்லாக வெயிட் பண்ணேன், ஒரு எபிசோட் கூட வரல. ஸோ ஸ்பெஷல் எபிசோடுக்காக ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க.
ஸோ ஜோகனோட கையை பிடிச்சிட்டு நார்த்து சொல்கிறான், உங்கள் கை ரொம்ப சாஃப்டாக அழகாக இருக்குல்லன்னு. உண்மையாவா? ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குது தெரியுமா, என் கை அந்த மாதிரி இல்லை, உங்கள் கை எவ்வளோ அழகாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்கள் கை கூட கம்பேர் பண்ணும்போது என் கை ரொம்ப மோசமாக இருக்குல்ல, எனக்கு உங்கள் கை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க. அதெல்லாம் இல்லை, உன் கை கூட ஜிஞ்சரோட ரூட்டு மாதிரி சாஃப்டாக தான் இருக்குன்னு சொல்ல சிரிச்சுக்கிட்டே அவனை பார்த்துட்டே இருக்கான் நார்த்து. அவன் கையை பிடிச்சி பிடிச்சி அப்படியே ஒன்று ஒரு விரலாக பார்த்துக்கிட்டே இருக்கான், ரசித்து ரசித்து பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் உன் கையில் இருக்க அந்த டேட்டோவை பார்க்குறான். நான் உங்கள் டேட்டோவை பற்றி உங்ககிட்ட கேட்டதே இல்லைல்ல, உங்கள் டேட்டோவை பற்றி தெரிஞ்சுக்கணுமே, இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி கேட்க, மீனிங்கா? இதுக்கு மீனிங்னு என்ன இருக்குது சொல்லேன், இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். அது எப்படி சொல்கிறது, எப்படி சொல்கிறதுனா சொல்லுங்க, இதுக்கு என்ன மீனிங்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் நானாக போடணும்னு தோணுச்சு போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். ஓ அப்படியா, நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவு நடக்குமா இல்லையான்னு தெரியல, அந்த மாதிரி தான் இந்த டேட்டோன்னு சொல்ல, ஓ அப்படியா, அந்த மாதிரியாங்கிற மாதிரி நார்த்து கேட்டுகிட்டே இருக்கான். உண்மையாக சொல்லணும்னா நான் இப்போ எப்படி இருக்கணும் அதான் என்னோடய வாழ்க்கை. ரொம்ப நாளாக நான் வேறு மாதிரி இருந்தேன், என்னோடய லைஃப்பில் எதுவுமே நடக்காது அப்படின்னு நினச்சேன், பட் அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்ல, எப்படி அப்படிங்கிற மாதிரி நார்த்து அவனை பார்த்து கேட்குறான். நீ தான் அப்படின்னு சொல்ல, நானாங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, ஆமாம் இந்த டேட்டோவை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும்ல, நான் எப்போ இதை போட்டேன்னு உன்னை நினச்சி தான் இந்த டேட்டோவை நான் போட்டேன், நீ எனக்கு கிடைக்க மாட்டேன்னு நினச்சி தான் போட்டேன், பட்டு நீ எனக்கு கிடைச்சிட்டீல, இந்த டேட்டோ உன்னை மறக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் போட்டது தான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டோனையும் அப்படியே ஹாப்பி ஆயிடுச்சு. அப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி நான் தானா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். ஆமான்னு சொல்ல, சரி இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, என் லைஃப்பில் எதுவுமே நடக்காதுன்னு இல்லை, நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஜோகன் அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். எயிட்டி பர்சன்டேஜ் அதுக்கு காரணம் நீதாண்டான்னு சொல்ல, அப்பா எனக்கும் இதே மாதிரி ஒரு டேட்டோ போட்டுக்கணும்னு ஆசையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி நார்த்து சொல்கிறான். என்ன டேட்டோ? அது என்ன டேட்டோனா என்ன என்ன ஒரு வேளை என் தலையில் உங்கள் பேர் எழுதிக்கவா, இல்லை என்னோடய செஸ்ட்டில் உங்களோட ஃபேஸை போட்டுக்கவா, நல்லா இருக்குமான்னு சொல்லி கேட்க, சீச்சி நல்லாவே இருக்காதுங்கிற மாதிரி சொல்ல, ஏன் இது நல்ல ஐடியா இல்லையா? இல்லை இல்லை நானும் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் சரியா அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே இருக்க, பட் ஆக்சுவலி நான் ஒரு டைம் டேட்டோ போடணும்னு ஆசைப்பட்டேன் தான், பட் எப்படி போடணும்னு எனக்கு தெரியல, ஸோ அதை அதோடு விட்டுட்டேன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்லிட்டு கையை பார்த்துட்டே இருக்க, பிடிக்கலைன்னா போட வேணாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சார் அப்படியே ஹஸ்கி வாய்ஸில் ஆரம்பிக்கிறாரு. ஓ அப்படியான்னு சொல்லி ரெண்டு பேரும் டேட்டோவை பற்றி தேவையே இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. ஏண்டா டேட்டோவை பற்றி பேசுகிற டைமோடா இது, என்ன டைமு, என்ன மாதிரி சுச்சுவேஷன், என்ன அழகான ஒரு ரொமான்டிக்காக பாத் டப்பு மூமெண்ட்டு, இவனுக்கு டேட்டோ போடுறத பற்றி பேசிகிட்டு இருக்கிறானுங்க, என்ன சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் வளரணும்னு நினைக்கிற இந்த பசங்கள்லாம். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ஜோகன் ஆரம்பிக்க நார்த் அதை அக்செப்ட் பண்ண ரெண்டு பேரும் டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் கொஞ்சம் லென்த்தியாக அப்படியே போய்கிட்டே இருக்க ரெண்டு பேருக்கு இடையில ரொமான்டிக் மூமெண்ட். இந்த ஃபஸ்ட் எபிசோடை ஃபினிஷ் பண்ணுற மாதிரி அப்படியே இந்த பாத் டப்பு சீனில் முடிச்சிட்டாங்க. அடுத்த எபிசோடு செம்மையாக இருக்க போது. ஸோ சீக்கிரமாக போட்டுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி எக்ஸ் மார்னிங் போடணும்ல, அது போட்டுட்டு போடலான்னு தான் இருக்கேன். ஸோ ரெண்டில் எது ஃபஸ்ட்டு போடணும்னு சொல்லுங்கள். இல்லை இதோட செகண்ட் எபிசோட் வேணும்னா ஃபஸ்ட்டு அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ் மார்னிங் போடுறேன். ரெண்டுமே ஒரே டைமில் தான் போடுவேன்னு நினைக்கிறேன். Because ரெண்டுமே இப்போ தான் நான் ஃபினிஷ் பண்ணேன். ஸோ இதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் பண்ணிவிட்டு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு இதே மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.